அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு பெண்களுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அவசியமான பதிவு. யார் எல்லாம் தாலியில் ஊக்கு குத்தி வச்சிருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த பதிவானது உங்களுக்கு தான். ஏன்னா தாலியில் இப்படிப்பட்ட பொருளை சேர்த்து வைப்பதன் மூலமாக நமக்கு எவ்வளவு எல்லாம் கஷ்டங்கள் வரப்போகுங்கிற ஒரு முக்கியமான விளக்கம்தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. நம்முடைய இந்து மதத்தினுடைய சாஸ்திர பிரகாரம் ஒரு திருமணம் அப்படின்னாலே மாங்கல்யம் அணிவிக்கிறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அப்படி நம்ம திருமணத்தின் போது அணிவிக்கக்கூடிய தாலியை பெண்கள் எப்பவுமே கழட்டுவதே கிடையாது. இந்த தாலி வசதிக்கு ஏற்ப தங்க செயின்லையும் இல்லை மஞ்சள் கயிறுலையும் நிறைய பேர் மாற்றி மாற்றி அணிவிச்சுக்குவாங்க. ஆனால் எந்தவித பூஜைகள் பண்டிகைகள் எதுவாக இருந்தாலும் கட்டாயமாக இந்த தாலியில மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பூ வச்சுக்கிறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு விஷயமாக கருதப்படுது. அதே மாதிரி தாங்க இந்த தாலி கயிற்றுல அணிஞ்சிருக்கிறவங்க அந்த கயிற்றுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தேய்த்து குளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி பண்ணுறப்ப அந்த தாலி ரொம்ப பளிச்சுன்னு இருக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாம் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறப்ப அங்கே கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த குங்குமத்தை அந்த கோவிலிலேயே வச்சு அந்த மாங்கல்ய சரட்டில் வைக்கிறப்ப அந்த மாங்கல்ய பலமானது அதிகரிக்கும். கணவருடைய ஆயுள் நல்லபடியாக இருக்கும். அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் தான். அப்படி ஒரு இந்து மதத்தில் தாலிக்கு கொடுக்கப்படும் மதிப்பும் மரியாதையும் ஏராளம். அப்படிப்பட்ட தாலியில் சில பெண்கள் மட்டும் ஒரு அவசர தேவைக்கு தேவைப்படுமே அப்படின்னு இந்த safety pin ஐ எடுத்து நிறைய பேர் மாட்டி வச்சுக்கிறாங்க. சிலர் அதுக்கு மீறி போய் பீரோவுடைய அந்த கீயை எடுத்து மாட்டி வச்சுப்பாங்க. இல்லைன்னா வீட்டோட சாவியை எடுத்து வச்சுக்கிறது, இல்லாட்டி பீரோக்குள்ளே உள்ள லாக்கருடைய முக்கியமான சாவியை எடுத்து வச்சுக்கிறது. இந்த மாதிரி எடுத்து நீங்கள் தெரியாமல் கோர்த்து வச்சிருக்கீங்கன்னா இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு தவறை மட்டும் எக்காரணம் கொண்டும் நம்ம செய்யவே கூடாதுங்க. ஒரு சின்னதான அவசரம் நமக்கு எப்பவுமே தேடிக்கிட்டு இருப்போம். அப்படிங்கிறவங்க ஒரு அவசர தேவைக்காக நம்முடைய வசதிக்காக தாலி கயிற்றுல ஊக்கு குத்தி வச்சுக்கிறது என்பது நிச்சயமாக தவிர்க்கப்படணும். ஏன்னா இப்படி தாலி கயிற்றோடு சேர்த்து இப்படி ஊக்கு குத்தி வைப்பது குடும்பத்தில் பொருளாதார கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் இது எல்லாமே நிச்சயம் வருமுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. பொதுவாகவே ஒரு இரும்பு தங்கத்தை இப்படி ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து அணிவிச்சுக்கிறது என்பது ஒரு நல்ல விஷயமே கிடையாதுங்க.
அதனால் இரும்பால் ஆன எந்த ஒரு பொருளையுமே அணியவோ இல்லை திருமாங்கல்யத்தோடு சேர்த்து கோர்க்கவோ கூடவே கூடாதுங்க. இரும்புங்கிறது சனி பகவான் பார்வை பெற்ற ஒரு உலோகம். நிச்சயமாக எதிர்மறை ஆற்றலைத்தான் தரும். அதனால் தாலி கயிற்றில் இப்படி நீங்கள் ஊக்கு கோர்க்காமல், சாவியை செயினில் கோர்க்காமல் வந்து இது மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது என்றைக்குமே குடும்பத்திற்கு நல்லது. இதே மாதிரி தாலி கயிற்றில் தாலி அணிஞ்சவங்க வந்து நாம் எப்போவுமே வந்து அதை வந்துட்டு மாற்றவே கூடாது. அதுவும் வருஷத்திற்கு 2 முறை அல்லது ஒரு முறை மட்டும்தான் மாற்றணும். அதுவும் மாற்றுறப்ப நல்ல நாள், கிழமை இது எல்லாம் பார்த்துத்தான் வந்து மாற்றணும். அதனால் இப்படிப்பட்ட புனிதம் நிறைந்த இந்த மாங்கல்யத்தை, தாலிக்கொடியை தயவு செய்து யாருமே வந்து இது மாதிரியான ஊக்குகளை போட்டு மாட்டி வைப்பது நிச்சயமாக தவிர்த்து விடுங்கள். இதுவரைக்கும் நாங்கள் ஊக்கு குத்தி தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு இது ரெண்டையுமே நீங்கள் தவிர்த்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவானது உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் செய்து விடுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.